ரேணு, எத்தனை தடவை கூப்பிடுறது? காது என்ன செவிடா? அப்பாவின் கத்தல் ஊரை பிளந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இல்லைங்க, குக்கர் சப்தத்துல கேட்கல. அந்த துண்டை எடுத்து கொடு என்று சொன்னார். அப்பாவின் கைக்கு எட்டும் தூரத்தில் அவர் கால் கீழ் விழுந்துவிட்ட துண்டை எடுத்து பவ்யமாக கொடுத்துவிட்டு சமையலை கவனிக்க திரும்பினாள் ரேணு என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன அவசரம், ஆபீஸ்க்கா போக போற? நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு கப் காஃபி போட்டு எடுத்துட்டு வா என்று சொன்னார். அம்மாவும் கீழ்ப்படிந்தாள். புவனாவுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்து அப்பா அதட்டுவதும் அம்மா பணிந்து போவதும் சகஜமாகி போன விஷயம். அன்றைய தேதி பதினாறாக இருக்கும். ரேணு அந்த இரண்டாம் தேதி பேப்பரை எடுத்துக் கொடு என்று சொல்வார். அம்மா பொறுமையாக தேடி எடுத்து கொடுப்பார். இந்த ஷர்ட் பட்டனை தைக்க உனக்கு பொழுதில்லை போல இருக்கே என்று கேட்பார். வெந்நீர் சரியா விளாவி வச்சிருக்கியா என்று கேட்பார். என் சீப்பு எங்க காணோம்? அதே இடத்தில் தான் இருக்கும். ரேணு, முந்தா நாள் ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்ததே, அந்த கல்யாணம் எத்தனாம் தேதி? ரேணுவாகப்பட்ட மனைவி திருமண தேதியை நினைவு வைத்து கரெக்டாக சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த வீட்டில் எல்லா எழவையும் பாருங்களேன், கல்யாண நிகழ்ச்சியை எழவு என்பதை நான் தான் பார்க்கணும் என்று சொல்லுவார். புவனா யோசித்தாள். அப்படி என்னவெல்லாம் பொறுப்பாக செய்கிறார் அப்பா? காலையில் எழுந்து காஃபி குடிக்கிறார், பேப்பர் படிக்கிறார், குளித்து சாப்பிட்டு விட்டு பத்து மணிக்கு ஆபீஸுக்கு போய்விட்டு மாலை ஐந்து மணிக்கு திரும்புகிறார். மாலை வந்தவுடன் டிஃபன், காஃபி, பிறகு சிறு தூக்கம், இரவு பலகாரம், தூக்கம், கரண்ட் பில் கட்டுவது, காய்கறி வாங்குவது, மளிகை சாமான்களுக்கு லிஸ்ட் போட்டு சரிபார்த்து வாங்குவது, வங்கிக்கு சென்று பணம் எடுப்பது, கேஸ் சிலிண்டருக்கு ஃபோன் செய்வது, பால் கணக்கு எழுதி வைப்பது, என் படிப்பு, அப்பா ஆபீஸ் கிளம்ப தேவைகள், இத்துடன் டிஃபன், காஃபி, சமையல், ஊறுகாய், பொடி வகைகள், பட்சணங்கள் செய்வது, இட்லி மாவு அரைப்பது என்று அம்மாவின் வேலை பட்டியல் நீண்டு கொண்டே போகும் என்றுதான் சொல்ல வேண்டும். பிள்ளை ரகுநந்தனுக்கு வேலை கிடைத்து வேற்றூர் போகவும் புவனாவின் பட்டப்படிப்பு முடியவும் சரியாக இருந்தது. புவனாவுக்கு வரன் வேட்டை ஆரம்பமானது. அழகான நல்ல படிப்பு, நல்ல சம்பளம் எல்லாம் கூடி வர வாசுவுக்கும் புவனாவுக்கும் திருமணம் முடிந்தது. அன்றே தன் மனதுக்குள் ஒரு தீர்மானம் செய்து கொண்டாள் புவனா என்றுதான் சொல்ல வேண்டும். புகுந்த வீட்டில் நாம் அனாவசிய மிரட்டலுக்கு பணியக்கூடாது என்றும், மாமியாராகட்டும் மாமனார் புருஷன் நாத்தனாராகட்டும் அவர்களால் முடிகிற வேலையை அவர்களுக்கு நேரம் இருந்தும் நம்மை ஏவினால் செய்யக்கூடாது. எல்லாவற்றையும் விட அம்மா மாதிரி புருஷனுக்கு அடிமையாக கூடாது என்று நினைத்து கொண்டாள். திருமணமாகி ஒரு மாதம் கழிய காலை நேரம், புவனா என் சீப்பு எங்க? வாசு கத்தினான். அங்கேயே தான் இருக்கும், இல்லைனா வேற சீப்பு எடுத்துக்கோங்க, எனக்கு ஆபீஸுக்கு நேரமாச்சு.
உனக்கு பத்து மணிக்கு தானே போகணும், கொஞ்சம் தேடி கொடு என்று சொன்னான். முடியாது, உங்களுக்கு கை கால் கண் எல்லாம் நல்லா தானே இருக்கு, தேடி எடுத்துக்கலாம் என்று சொன்னாள். என்ன ரொம்ப வாய் துடுக்கா பேசுற, உங்க அப்பா மாதிரி அதட்டி உருட்டணுமா என்று அவன் சொன்னான். இந்த புவனா தேவையுள்ளவர்களுக்கு தான் உதவி செய்வா, தேவையில்லாதவர்களுக்கு உதவி செய்து அவர்களை சோம்பேறியாக்க மாட்டாள் என்று சொன்னாள். நீங்க எப்படி என்ன அதட்டினாலும் மிரட்டினாலும் இதுதான் என்னுடைய கொள்கை என்று சொன்னாள். நீ இப்படியெல்லாம் பேசுறதா இருந்தா எனக்கு உன்னுடன் சரிப்பட்டு வராது கொதித்தான் வாசு. நேத்து நான் ஆபீஸ் கிளம்ப தாமதமாகிவிட்டது. பஸ்ஸு அஞ்சு நிமிஷத்துல வந்துடும். நீங்க அரை நாள் லீவு போட்டிருக்கீங்களே, பஸ் ஸ்டாப்பு வர கொண்டு விடுங்கிறீங்களான்னு நான் கேட்டதற்கு நீங்க சொன்ன பதில் நினைவிருக்கா? அவரவர் அலுவலக நேரப்படி அவரவர் சரியாக கிளம்பணும். எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு, நீ வேண்டும்னா அரை நாள் லீவு போட்டுக்கினீங்க, அது வர நல்லா தானே நடமாடிக்கிட்டு இருந்தீங்க. என் ஆஃபீஸில் ஆடிட்டிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். சரின்னு பஸ் ஸ்டாப்பு வர நான் ஓடவும் பஸ் வரவும் சரியாக இருந்தது. ஒரு வழியாக பஸ்ஸில் சீட்டை பிடிச்சி உட்கார்ந்து வெளியே வேடிக்கை பார்த்தவளுக்கு நீங்கள் உங்கள் நண்பரை பின்னரு கீழே உட்கார வச்சு ஸ்கூட்டரில் போய் கொண்டிருந்தது கண்களில் பட்டது. நான் அவசர தேவைக்கு தானே உங்கள் உதவியை கேட்டேன் என்று சொன்னாள். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு மனசில் வச்சிருக்கிறியே, இன்னைக்கு உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் போட்டு உன் மரியாதை இல்லாத நடத்தையை பற்றி சொல்ல போகிறேன் என்று சொன்னான். நீங்கள் என்ன பேசுறது, நானே ஆஃபீஸ் முடிஞ்சு அங்கே போக போகிறேன், நீங்களும் வர்றீங்களா என்று கேட்டா. நான் வரல. வீட்டுக்குள் நுழையும் போதே அம்மாவின் குரல் கேட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவின் உரத்த குரலையே கேட்டறியாத புவனா திகைத்து நின்றாள். இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கூச்சல் போடுற ரேணு என்று அப்பாவிற்கு இந்த மரியாதை தாழ்ந்த குரலையும் புவனா கேட்டதே இல்லை. பின்ன என்ன, எப்ப பார்த்தாலும் இதை செய் அதை செய்ன்னு ஓயாம வேலை வாங்கினா நான் டிவி பார்க்க புத்தகம் படிக்கன்னு ஒரு சேஞ்ச் வேண்டாமா? புவனா இருந்த வரைக்கும் சரிதான். அவளை பெண் பார்க்க வர்றவங்க தாயை போல புள்ள நூலை போல சேலைன்னு என்னை பார்த்து எடை போட்டு தான் பெண் எடுப்பார்கள். அவளுக்கு தான் நல்லபடியாக கல்யாணம் நடந்துடுச்சே, இன்னும் என்ன? இனி உங்களால் முடிஞ்ச வேலைகளை நீங்களே செஞ்சுக்கோங்க, செஞ்சிக்க பழகுங்க என்று சொன்னாள். தாயின் பேச்சுக்கு கை தட்டி கொண்டே உள்ளே நுழைந்தாள் புவனா. அம்மா, இப்பதான் நீ என் உள்ளங்கவர்ந்த அம்மா. அப்பா ஆபீஸ்ல வேலை செய்கிறார், நீ வீட்டில் வேலை செய்கிற. அதனால அவரவர் தங்களால் முடிஞ்ச வர தங்களுடைய வேலைகளை தாங்களே செய்து கொள்ள வேண்டும் என்ற என் கொள்கைக்கு இப்பதாம்மா நீ வந்திருக்க. ஆனா நீ என்ன சொன்ன? என் கல்யாணம் உன்னை பார்த்து எடை போட்டா அப்புறம் பெண்ணை செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னையே, அதுக்காக தான் நீ அப்பாவின் எடுபடியாக இத்தனை நாள் இருந்திருக்க. இதை எக்காரணத்தை கொண்டும் என்னால் ஒத்துக்க முடியாது. நீ அடங்கி இருந்ததால தான் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப சுதந்திரமாக இருக்கணும்னு எனக்கு எண்ணம் வந்தது. தாயை போல புள்ள என்ற பழங்கால பழமொழி உருவ ஒத்துமைக்கு தான் ஓரளவு இந்த காலத்தில் செல்லுபடியாகும். நாளைக்கு எனக்கு ஒரு பெண் பிறந்தா நான் அவளுக்காக என் தனித்தன்மையை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? பெண் என்பவள் இப்போது வீட்டு வரை மட்டுமில்லை, அதையும் தாண்டி புருஷனோட பொருளாதார நிலையை பகிர்தல், அவனுடைய கௌரவத்தை உயர்த்தி தானும் உயர்தல், சமூக நலன்களில் இருவரும் பங்கேற்றல் என்று எத்தனையோ விதங்களில் அவனுடன் ஒன்றுபட்டு உயர்கிறாள். என் பெண் என்னை போல இருப்பாள் என்று கூற முடியுமா? யார் கண்டது? நான் வேலைக்கு போவதால் அவளுக்கு தாயன்பு குறைவதாகப்பட்டு நாம் நாளை திருமணம் செய்துண்டால் வீட்டிலிருந்து குழந்தைகளை பிரியாமல் அன்புடன் இருக்க வேணும்னு நினைச்சு வீட்டிலேயே இருக்க வாய்ப்பு உண்டு. சரி, நாம் எல்லோரும் இப்போ போய் காஃபி குடிக்க போறோம், யார் போட போறது என்று சொன்னாள். நானே போடுறேன், நானே போடுறேன் என்று மூவரும் கிச்சனுக்குள் நுழைய அங்கே பெரிய சிரிப்பு சத்தம் வெடித்தது. நானும் கூட காஃபி போட்டு தருவேன் என்று உள்ளே நுழைந்த வாசுவை அனைவரும் வரவேற்றார்கள். ஒன்று செய்யுங்கள், அப்பாவும் மாப்பிள்ளையும் டிகாஷன் போட்டு பால் காய்ச்சி வைக்கட்டும், நானும் அம்மாவும் கரெக்டா கலந்து குடிக்கிறோம் என்று புவனா சொல்ல அங்கே கைத்தட்டல் விண்ணை பிளந்தது என்றார்.